ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறோம் மட்டும் பாருங்க, அங்கே பாருங்க.
உங்க மீன் பிடிபட்டு
ஐயோ அதான் ரெக்கார்டிங் விட்டுருக்கு. இப்படி வச்சு நல்லா முன்னுக்கு எடுத்து உள்ளுக்க தாழ வரும். இப்படி உள்ளுக்க முன்னுக்கு எடுத்து இப்படி என்ன போகுமா? எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்களாண்டா, நாங்கள் சேலிஸ்பேர்க்குன்னு சொல்கிற ஒரு மலை உச்சியில் நிற்கிறோம் பாருங்க. இப்போ அதில் பார்க்குறீங்களா, நான் ஒரு ஏரி ஒன்று இருக்குதா, அந்த ஏரிக்குள்ள தான் மீன் பிடிக்க போகிறோம். வாங்கோ போய் மீன் பிடிப்போம். எப்படி மீன் பிடிபடுதோ இல்லையோண்டு முதல் தரம் வந்திருக்கிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குதாண்டு. வாங்க போவோம். நிற்குது போகிற
என்ன நிக்குது? போற இல்லை.
தம்பி மீன் பிடிப்பீங்களா அண்டைக்கு?
ஓ
ஓகே, அதான் மீன் பிடிபட்டா நல்லா தான் இருக்கும். பார்ப்போம். டெண்டு அடிச்சும் இருக்கலாம். அதனால் வந்து உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து காசு கட்டணும். காசு கட்டி நீங்கள் ஆண்டால் உள்ளுக்குள்ளே டென்ட்டு போட்டுட்டு கிழமை நாளாக நின்று நீந்தி எல்லாம் விளையாடலாம். இப்போ வந்து நாங்கள் ஒரு போட் ஒன்று வேண்டியிருக்கிறோம். வேண்டிய வாடகைக்கு எடுத்துருக்கிறோம். அதில் போய் தான் 2 மணித்தியாலம் மீன் பிடிக்க போகிறோம். 2 மணித்தியாலத்துக்கு வந்து 30 ரூபா. மற்றது உள்ளுக்க வாரதுக்கு வந்து 15 ரூபா. இப்போ பார்க்குறீங்களாண்ணே, இந்த போட் தான் எடுத்து நாங்கள்.
Kannst du das dem Fall geben? Ist alles gut hier? Ja.
Warte mal.
Okay. When you return,
Yeah.
please also fix here, okay? Two fixations.
Okay, yes. Yes.
Okay, thank you very much.
Yeah, you are welcome.
Are you living in Switzerland?
Yeah.
Yes.
Okay, lovely.
Uri, Erfan.
You're Indians, though?
No, we are from Sri Lanka.
Sri Lanka, okay, cool.
Yes.
Nice to have you here.
Yeah, thanks. <laughs>
சும்மா
And you know, if there's wind coming,
Yeah.
Yes.
it's not so easy to row, huh?
I know.
Just that you know. And if it's too difficult, you go with the wind.
Yeah.
Yeah.
You one person by the boat, the other one comes and asks for help, okay?
Okay, okay. Thanks. Yeah.
Usually at 10, 11, some wind is coming.
Okay.
So this is your boat.
Yeah, thanks.
Yeah.
I'll see some. Have fun, guys.
Yeah, thanks.
But
அதானே இருக்கும். ஓகே, இப்போ சிக்மா போய் வரோம். ஆனால் இதை கேமரா பிடிக்கும்.
ஓகே, பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கவுலாது, கவுண்டாலா தான் என்ன காப்பாற்றுவீங்களா?
இப்பதான் நான் அதை காப்பாற்றணும். எனக்கு தெரியாது.
ஓகே, யார் இலக்கியம் செய்ய போகிறது?
நான் நீங்க இங்கே இருக்கணுமே நீ, இல்லாட்டி எந்த சைட் நீ இருக்கும்?
அப்போ ஆ நான் அதான் இப்போ முன்னம் கலட்டணும், கலட்டி வடிய போவோம்.
எந்த சைட் நீ இருக்கும்? ஓகே,
கலட்டி வடிய போயிட்டு அதில் நான் இருக்கணும். அது ஓ
இதுல
அதான் இங்கெல்லாம்.
ஆட்டம் ஆட்டம் இருக்கும். ஓகே
ஏ அண்ணா இப்போ ஓட போகிறான். கலட்டிட்டியா?
இல்லை, அதை பிடி. இப்போ இழு. ஓகே, மெதுவா மெதுவா. ஓகே, இழு இழு.
ஒன்றும் பிடிக்கிறது.
ஓகே ஆமாம்,
ஓகே, வாரம் ஒளியில வாரம். ஓ,
ஏழு
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. பேனு மாறி மாறி செய்வோம்.
ஏயா,
ஆ முதல் முதலாக இப்போ வந்திருக்கிறோம். நல்லா தான் இருக்குது. எங்களுக்கு ஏற்கனவே பழக்கம் இருக்கிற நாடி பிரச்சனை இல்லை. எத்தனை மணி?
எத்தனை மணி? 8:30.
8:30. 8:30 ஏண்டா 9:30 10:30. 10க்கு ராங்க போகணுமா? நாங்கள் திரும்ப போகணும் எங்கே நின்றாலும்.
ம், நான் போட்டு கொண்டு வரேன்.
ஓகே, இலக்கியன் ரெடி பண்ணுங்கோ.
யா
இது என்ன 11 மணி அப்படி வந்து இங்கே காற்று வருமாம். காற்று வந்தால் நாங்கள் இங்கே அங்கால் பக்கம் அடித்து கொண்டு போயிடுவோம். அது நாடி நாங்கள் ஒரு 10 மணி அப்படி வந்து திரும்பிடுவோம் இந்த இடத்துக்கு. அதான் 2 மணி நேரத்துக்கு மேலே நின்றோம்னா காசு தான், காசுன்ற பெருமதி கூடும். இப்போ இந்த பட்ஜெட் பிரச்சனை <laughs> தெரியும் தானே. இப்போ தம்பி வந்து ரெடி பண்ணுறார் மீன் பிடிக்க. தம்பி பிடிப்பீங்களோ?
யா,
பிடிக்காட்டி உங்களுக்கு இருக்குது இன்றைக்கு. ஆனால் இஞ்சால் சைடு போடணும், நீங்கள் அங்கால் சைடு போட்டால் என்னென்ன மீன் பிடி வேணும்?
அது பரவாயில்ல.
ஓ, ஏன்னா மீனெல்லாம் ஃபுல்லாக அங்கால நிற்கும்.
யா,
அங்கே அந்த கிராமத்துக்குள்ள.
சீ.
நல்ல ஃபன்னாக இருக்குது. இப்போவே என்ன நாங்கள் ஏறின உடனே நல்லா இருக்குது பாருங்க, இவ்வளோ நல்லா இருக்குதாண்டு. இது வந்து என்னண்டு இப்போ மீன் பிடிக்க வந்த நாடி கொஞ்சம் இதாக இருக்குது, பிடிபடாட்டி தெரியும் தானே. என் அத்தான் சிரிக்குது.
இந்த குளிருக்கு யார் பைத்தியக்காரங்க குளிக்கிறாங்க?
அதான் அவங்க சுவிஸ்காரங்களா தான், சுவிஸ்காரங்கண்டா சொல்ல வேணும். இங்கே இப்படி இந்த இதோட ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இப்படி இப்படி போயிட்டு நல்லா முன்னுக்கு எடுத்து உள்ளுக்க தாழ வரும். இப்படி உள்ளுக்க முன்னுக்கு எடுத்து இப்படி என்ன போகுமா?
ஆனா திரும்புது இங்க.
அதான் அது நீங்கள் பேலன்ஸ் திருப்பணும்.
திருப்ப திருப்ப
இங்கே இப்போ ஒரு பக்கம் பெயிண்டு, அடுத்த பக்கம் பெயிண்டு, நேராக இப்படி. இது வந்து அந்த இது உங்கண்ட ஐக்கூட லைக் கேர்தர் எல்லா மெட்டு ஸ்பின் மேன் போட்டீங்கன்னா ஹெக்திஸில் அது பிடிவா பெரிய ஸ்பின் மேன்.
நான் இக்கடி.
நான் இப்போ ஸ்பின் மேன் போட்டு ஹெக்த்து பிடிக்கிறேன்.
ம். சீ.
ம்
ம். ஏதோ நிக்குது அண்ணா, அங்க தெரியுது கருப்பா.
ஆ
உங்க முதலையோ தெரியல.
ம். அது
அப்படி பிரேம்ஸ். ஓகே, இப்போ அன்லைகம் பண்ணியாச்சு லைக்கா.
ஐயே. ஆனா இதுக்கு அங்கர் இருக்குதாக்கும்.
நான்
கவனம் கவுண்டர்.
இலாக்கி நான் விழுந்தா என்ன காப்பாத்திடுறான், நீச்சல் தெரியுது தெரியுமான்னு பொய்ன்னு சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு.
மீன் அல்ல பிடிக்க வந்த நாங்க கொப்பட்டை இருக்கு.
சாரி சாரி மேன். என் அதான் மீன் பிடிக்க ஹெல்ப் பண்ணுங்க, அதான் எனக்கு கொடுப்போமே. நாங்கள் அங்காம் போகணும் பாருங்க. நான் அங்கால ஸ்பின் மேட் மாற்றோம், நான் ஹெக்த்து பிடிக்க போகிறேன். லைக் எக்லி ப்ரோ பிடி போடாட்டி கேர்தர் மாற்று மெட்டு த்ரோப் ஷாட்டை போடு.
ஐயா.
லைக் அண்டே த்ரோப் ஷாட்லாம் நான் பிடிக்க ஞாபகம் இல்லையே.
ஆ. அது கொஞ்சம்.
ஓகே, என் செட்டிங் இப்போ முடிஞ்சுது. பிளாஸ்டிக் மீனை இப்போ கோக்க போகிறேன்.
அண்ணா அங்க ஜம்ப் பண்ணுது அங்க.
எங்கே எங்கே அதான் அதுக்கு போவோம். த்ரோப் ஷாட் இருந்தா இல்லையா?
ம். அதான் ஓகே வாங்க.
ரெண்டு இருக்கிறது வேணுமோ ஒன்று இருக்கிறது? ரெண்டு இருக்கிற.
உங்க என்ன தண்ணியில மிதக்குது மீன்? அதான் நாங்க.
எங்க இது ஒன்று வருது.
ஓ, அதான் நானே.
நான் பூச்சி.
ஆ.
யா தும்புலிடா.
சரி, செத்த மீன் விழுந்துட்டு உள்ள.
தும்புலி தும்புலி ஓ விரட்டு விரட்டு எடுத்து நாங்கள் போடுவோம். உங்கள் அதில் பார்க்குறீங்களா? நான் அதில் ஒரு தும்புலியோ ஏதோ குருவியோ இல்லாட்டி பூச்சி ஒன்று விழுந்துட்டு துடிச்சு கொண்டு இருக்குது. அது இப்போ கிட்ட வேற விட்டு அதை எடுத்து நாங்கள் போட போகிறோம். சில ஏதாவது பறவையாகவும் இருக்கும், பூச்சியாக தான் இருக்கும். இவ்வளோ சின்ன நேரம் லைக்.
ஏ, அதான்.
நான் த்ரோப் ஷாட்டில் பிடிப்பேன். ப்ரோஃபியான நான் ஹெக்த்துக்கு போட போகிறேன்.
ஆ.
நான் இல்லாட்டி தந்துருக்கேன். லைக் அண்டை இது கொண்டு எங்கேடா வச்ச நீ எல்லாத்தையும் கொண்டு இது வீணாகிட்டு. ஆ இங்கேடா. சரி சரி சரி.
எங்கே இருக்கு?
இப்போ வந்து இங்கே இதுதான் போட போகிறேன்.
அண்ணா, பாத்து.
ம் ம் நீ தான் ரூத்தை எடுக்கும்.
எது?
ரூத்தை நான் பிசுக்க
ஓய், ஓகே ஓகே.
லைக் ஒண்டை பேண்ட் தூக்கி கொண்டு வா, ஒண்டை நான் தூக்கின்னு வரேன். இந்த போட்டு எங்கடா சொத்து 2 மணி அடிச்சு விட்டாக்கிற. அவங்க தெரிஞ்சுதான் எங்களுக்கு இரும்பு போட்டு கொண்டு வந்து தந்திருக்காங்க. உங்களை பார்க்க ஒரு மார்க்கமாக இருக்குது. அந்த மெட்ட மரம் போட்டு கொடுக்க வேண்டாம். ஆ ஓகே ஓகே ஓகே. லைக் நார்மலாக இதுக்கு நீ சிரிக்க வேண்டியா, ஆனால் ஏன்னு தெரியாது.
ஓகே, ரெடியா? ஆ.
வார இஞ்சால போடு, இங்கே நிழல் பக்கம்.
எங்க? ஏ,
உங்க இதுக்கெல்லாம் மீன் அந்த அவங்க பிடிக்கிறவங்க போன முறை வந்து பிடிச்சவங்க ஞாபகம் இல்லை.
அப்ப நான் எங்க
இது வெயில் இப்போ இதில் போட்டு பாரு. ஆனால் கூடுதலாக இங்கே இடத்துல மீன் பிடிவாங்க.
ஒருக்க போட்டுப்பா.
ஒரு சம்பவம் ஒன்று நடந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கிறவன் மட்டும் பாருங்க, அங்கே பாருங்க.
உங்க மீன் பிடிபட்டு மரத்துல பிடிபட்டு.
இவர் வந்து மீன் பிடிக்க வரையில பறவையால பிடிக்கத்தான் வந்திருக்கிறாங்க. அரோ
எடுபடுமா?
ஆ.
எடுபடுமா?
ஓ, நான் ப்ரொஃபஷனல். கண்ணை மூடுங்க, சரி.
நான் ப்ரொஃபஷனல். இதை எப்படி, இது எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஃபிட்டாக வச்சுட்டு வேண்டாம், இதுக்கு மேலே பொறுமை இல்லை. அப்போ தள்ளுங்க, கவனம், கண்ணை இல்லாக்கி அங்கால அப்படி.
ம்.
ம் ஓகே.
ரெண்டாவது போல.
பிளட் எல்லாம்.
ஓகே, நிப்பாட்ட.
Yeah.
திருப்பி அதில் மாதிரி நின்றுட்டு இருந்தேன்.
மீன் ஒன்று தம்பி பிடிச்சிட்டார், அங்கே வேறுங்க தம்பி பிடிச்சிட்டார் ஒரு மீன். சைஸ் பார்க்கணும். இப்போ வந்து 15 சென்டிமீட்டருக்கு மேலே எடுக்கலாம். அடிமட்டத்தோட இல்லையா?
ஓ.
இவர் நம்ம பிடிச்சது சந்தோஷமாக இருக்குது.
ம்.
இங்கே வந்து இந்த மீன் வந்து 15 சென்டிமீட்டருக்கு மேலே தான் எடுக்கலாம். எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதாண்டு பார்ப்போம் வாங்க. இது வந்து 5 மில்லிமீட்டர் வந்து குறைவாக இருக்குது. அதனாலே திருப்ப விட போகிறேன். பாருங்க எப்படி விடுறேன் நான். கொஞ்சம் பெரிய சைஸ் மீனை எதிர்பார்க்குறோம் தம்பி.
ம்.
இப்போ பிடிச்சதை விட கொஞ்சம் பெருசாக எதிர்பார்க்குறோம்.
ஓகே.
பிடிக்க படிப்பீங்க?
ம்.
ம் பிடிக்கும். மீன் பிடிப்பீங்க. அதான் இப்போ அந்த அந்த மூளைக்கு போகணும்.
என்னென்ன செய்கிற நீ?
இப்போ வந்து இங்கே இப்படி பிடிச்சிட்டு ஃபிட்டாக இழுத்து வச்சுக்கொண்டு இப்போ இப்படி இழுத்து வச்சுங்க.
ஆ, விடணுமா?
இப்போ வந்து என்ன பிரச்சனை என்றால் காற்றுக்கு வந்து எங்களால் இது என்ன போட்டை வந்து அங்கால கொண்டு போக முடியல. அதான் மெட்ட மாதிரி கொண்டு இடிக்க போகிறோம். சுத்துங்க அடுத்த சைடு. யா இதை கீழே விடுங்க. கீழே விட்டுட்டு இப்போ செய்யுங்க. வேகமாக திரும்ப கீழே விட்டு உள்ளுக்க தண்ணியை விட்டுட்டு அதை செய்யுங்க. யா அதை செஞ்சீங்கண்டா வேகமாக திரும்ப. யா ஓகே ஓகே. இல்லை நான் எடுக்கிறேன். உங்க மீன் இது எடுக்க தெரியாது, மீன் பிடிக்க வந்துட்டாங்க. ஓகே இது அது கை நோ ஏன்னா ஓகே.
உங்க தெரியல. ஏ, அங்க போ அவருக்கு பின்ன கொஞ்சம். ஏ, உஞ்ச பார்த்து.
ஓகே வந்து நான் பாருங்க.
நான் கையால் எடுக்க, அது ஒரு பிளான்ஸ்.
ஓகே போமாடு போமா. அடே காத்துக்கு அள்ளு போடுறோம்.
போகுது போகுது போகுது, போயிட்டது போயிட்டது.
போடா பண்ணி உனக்கு எடுக்க தெரியாது.
மாதிரி அடுத்ததை பிடிக்கிட்ட நான்.
வெளியே போ. நான் எடுக்கிறேன் நெட்டத்துக்கு போய். உனக்கு மீ
நான் கொஞ்சம் எடுத்துருப்பேன். ஆ, அடுத்து ஓகே.
ஓகே. ஏன் இவ்வளோ பேரை வச்சுட்டு இது செய்யலாம் டைம் அதான். ஐயோ அதான் ரெக்கார்டிங் விட்டுருக்கு நிப்பாட்டுக்காதா. ஆனா அது நேராகவும் பிடிக்கல, இலக்கு சும்மா பிடிச்சிருக்கு, நேராகவும் பிடிக்கல.
10 டைம்
இங்க பாருங்கோ, டைம் முடிஞ்சு வந்துட்டோம். அண்ணா தான் எல்லாம் செய்கிறார். ஒரு மீன் பிடிக்க நாங்கள், ஒரே ஒரு மீன், அதுவும் விட்டுட்டோம். யா.
ஓகே தம்பி எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. நான் பெற மாட்டேன். இப்போ பார்க்குறீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லா போட்டும் வந்து வாடகைக்கு எடுக்கிறதா. இங்கே இதில் பெடலிங் போட்டும் இருக்குது. பெடலிங் சைக்கிள் மாதிரி ஓட்டுறது. மற்றது இது வடிவான அழகான போட்டு இது வந்து இருக்குது.
Black no.
வந்ததுக்கு பட்டேல் குடிக்கிறத பார்த்துட்டு போ.
ஐயோ.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.